பாலிவுட் நடிகை deepika padukone ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல அதிக சம்பளம் வாங்கும் நடிகையா இருக்காங்க. kalki two eight nine eight A D படத்துல ஹீரோயினாக நடித்துள்ள இவர் aliyabhatt, kanganaranaut, priyanka chopra, aiswaryarai ஆகியோரை ரொம்பவே பின்னுக்கு தள்ளி முதலிடத்துல இருக்காங்க. அதிக சம்பளம் வாங்கும் நடிகைகள் பட்டியலில் தென்னிந்திய நடிகைகள் யாருமே கிடையாது. ஐஎம்டிபியின் உதவியுடன் போப்ஸ் தொகுத்த இந்த பட்டியல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவிலே அதிக சம்பளம் வாங்கும் நடிகையாக deepika padukone உள்ளார். தீபிகா ஒரு திரைப்படத்திற்கு பதினைந்து கோடி முதல் முப்பது கோடி வரை சம்பளம் பெறுகிறார். அவரை தொடர்ந்து நடிகையும் அரசியல்வாதியுமான kanganaranaut ஒரு படத்திற்கு பதினைந்து கோடி முதல் இருபத்தி ஏழு கோடி வரை சம்பளம் வாங்குகிறார். ஒரு படத்திற்கு பதினைந்து கோடி முதல் இருபத்தைந்து கோடி வரை வாங்கும் priyanka chopra மூன்றாவது இடத்தில் உள்ளார். katrina khaif நான்காவது இடத்தை பிடித்துள்ளார். இவர் ஒரு படத்திற்கு பதினைந்து கோடி முதல் இருபத்தைந்து கோடி வரை வசூலிப்பதாக கூறப்படுகிறது. ஒரு படத்திற்கு பத்து கோடி முதல் இருபது கோடி வரை கேட்கும் aliyabhatt ஐந்தாவது இடத்தில் உள்ளார். kareena kapoor ஒரு படத்திற்கு எட்டு கோடி முதல் பதினெட்டு கோடி வரை வசூலிப்பதாக கூறப்படுகிறது. sharda kapoor ஒரு படத்துக்கு ஏழு கோடி முதல் பதினைந்து கோடி வரை கேட்கிறாராம். vidhyabalan ஒரு படத்திற்கு எட்டு கோடி முதல் பதினான்கு கோடி வரை சம்பளமாக வாங்குகிறார் என்று சொல்லப்படுகிறது. anushka sharma ஒரு படத்திற்கு எட்டு கோடி முதல் பனிரெண்டு கோடி வரை சம்பளம் பெறுகிறார். aiswaryarai ஒரு படத்திற்கு பத்து கோடி கேட்கிறாராம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.